அன்பின் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் கர்த்தருடைய வசனத்தை தியானம் பண்ணுவதற்கு கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த வாய்ப்புக்காக ஆண்டவருக்கு நன்றி தெரிவிக்கிறேன். ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம் நான் படிக்கிறேன், கேளுங்க. அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். இப்போது இந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் பதிமூணாவது அதிகாரத்திலிருந்து நம்ம பார்க்கும்போது அவர் அநேகமான காரியங்கள் ஆபிரகாமை வைத்து செய்து கொண்டே வந்தார். ஆபிரகாம் லோத்துவை தனியாக பிரித்தார். ஆபிரகாமை தனியாக ஆசீர்வாதம் பண்ணினார். லோத்து சிறைப்பிடிக்கப்பட்டப்போ ஒரு வேலைக்காரன் தப்பித்து கொண்டு வந்து ஆபிரகாம் இதை தெரியப்படுத்தும் போது ஆபிரகாமை ஒரு போர் செய்யக்கூடிய ஒரு வல்லமையுள்ள மனிதனாக ஆபிரகாமை அவர் பயன்படுத்தி அவங்களை விடுவித்தார். இவ்விதமாக ஒவ்வொரு காரியத்தையும் அவர் செய்து கொண்டே வந்துகிட்டு இருக்கும்போது ஆபிரகாம் என்ன பண்ணாருன்னா கர்த்தரை விசுவாசித்தார். ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தார். கர்த்தரை விசுவாசித்தது அவருக்கு நீதியாக எண்ணப்பட்டது. இப்போது இவ்வளவும் நடந்த பிறகும் ஆபிரகாம் என்ன பண்ணுறாருன்னா அதே பதினைந்தாம் அதிகாரம் நாலாவது வசனத்தில் கர்த்தர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்குறாரு. அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்ப உன் கர்ப்ப பிறப்பு பிறப்பாய் இருக்கிறவனே உனக்கு சுதந்திரவாளி ஆவான் என்று சொல்லி அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணும் என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். பாருங்க பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய சந்ததி ஆபிரகாம் அது வரைக்கும் குழந்தையே இல்லை. ஆனால் ஆண்டவர் வந்து அவருடைய சந்ததி இவ்விதமாக பெருக பண்ணுவேன் என்று ஆபிரகாமுக்கு வார்த்தை கொடுக்கிறார். அதுவே பதினாறாவது வசனத்தில் நம்ம பார்க்கும்போது பின்பகுதியில் ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்கிறார், கேளுங்க, நான் படிக்கிறேன். பதினாறாவது வசனம், நாலாம் தலைமுறையில் அவர்கள் இவ்விடத்திற்கு திரும்ப வருவார்கள். பாருங்க பிரியமான தேவனுடைகளே, ஆபிரகாமுக்கு குழந்தையே இல்லை. ஆனால் ஆபிரகாமுடைய நாலாம் தலைமுறை திரும்ப அந்த இடத்துக்கு வருவாங்க அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்குறார். இதெல்லாம் எவ்வளோ ஒரு நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு காரியங்கள் பாருங்க. ஆபிரகாமுக்கு அவர் அது வரைக்கும் குழந்தையே கொடுக்கல. ஆனால் உனக்கு பிறக்க போகிற குழந்தைய நான் இவ்விதமாக ஆசீர்வாதம் பண்ணுவேன் உன்னுடைய நாலாம் தரமை நாலாம் தரம் நாலாவது தலைமுறை இந்த இடத்துக்கு மறுபடியும் வருவாங்க அப்படின்னு அவ்விதமாக சொல்கிறார். உலகத்தில் வேறு யாருமே இல்லையா? ஆண்டவர் ஏன் ஆபிரகாமை தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு பார்க்கும்போது அந்த அதிகாரம் ஏழாவது வசனத்தை படிக்கிறேன் கேளுங்க. பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம். அதில் ஆண்டவர் என்ன போட்டிருக்காருன்னா, பின்னும் அவர் அவனை நோக்கி, இந்த தேசத்துக்கு இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் மட்டும் கொடுக்கும் பொருட்டு இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் பொருட்டு உன்னை ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து அழைத்து வந்த கர்த்தர் நானே என்றார். பாருங்க பிரியமான தேவனே, கர்த்தர் அழைத்து கொண்டு வந்தார் ஆபிரகாமை. அதனால் அவர் ஆபிரகாமுக்கு என்ன பண்ணுறாருன்னா சகலத்தையும் அவர் செய்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறார். ஸோ தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பழமொழிக்கு இந்த வார்த்தை பொருந்தமானதாக இருக்குது. அழைத்து கொண்ட ஆண்டவர் ஆபிரகாமை எப்படி பயன்படுத்துகிறார் பாருங்க. அவருக்கு வாக்குத்தத்தத்தையும் கொடுக்குறார், உன் சந்ததி இப்படியாக நான் பெருக பண்ணுவேன் என்று. ஸோ கடவுள் நம்மளையும் அழைத்தாரே என்றால் அவருடைய வார்த்தைக்கு இடம் கொடுத்து, அவருடைய வசனத்துக்கு இடம் கொடுத்து ஆபிரகாமை போல ஆண்டவரை நம்மளும் நம்பணுமே என்றால் நமக்கும் இப்பேற்பட்ட ஆசீர்வாதங்கள் கண்டிப்பாக ஆண்டவர் கொடுப்பார். ஆபிரகாமை இந்த உலகத்தில் ஆசீர்வாதம் பண்ணி அவரை வந்து ஒரு சீமானாக ஆண்டவர் வைத்திருந்தார். ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதத்தின் பாக்கியம் என்னவென்றால், நம்மளுடைய காலம் கடந்த பின்பு அவர் கண்டிப்பாக நம்மை பரலோக ராஜ்யத்துக்கு எடுத்துக்கொள்வார். இதுதான் நமக்கு வேண்டிய நம்பிக்கை, இதுக்கு தான் நமக்கு வேண்டிய தீர்மானம். இந்த உலகத்தின் ஆசீர்வாதம் எவ்விதமாக ஆனாலும் கிடைக்கும். அவருடைய பிரசங்கங்களில் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறார், முதலாவது என்னுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அப்போது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும்னு. உலக பிரகாரமான ஆசீர்வாதம் அவருடைய ராஜ்யத்தை நீதியை தேடும்போது ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆனால் அவருடைய ராஜ்யத்தை நீதியும் தேடும்போது நமக்கு இருக்கிற நிச்சயம் என்னவென்றால் நாம் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே போவோம். இதுதான் நம்மளுடைய நிச்சயம். அதனால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, ஆபிரகாமை போல் ஆண்டவரை நம்பி பரலோக ராஜ்யத்துக்குள்ளே செல்லக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போம். அன்பின் தேவனே, ஜீவனுள்ள தகப்பனே, எங்களை நேசித்த ஆண்டவரே, இந்த காலை நேரத்தில் உம்முடைய சந்நிதியில் இந்த வசனத்தை தியானம் பண்ணுவதற்கு நீர் கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி தெரிவிக்கிறேன் ஆண்டவரே. உலகத்தில் அநேகம் பேருக்கு இல்லாத பாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீங்க. இந்த வசனத்தை நன்றாக கேட்டு அதற்கு கீழ்ப்படிஞ்சு ஆசீர்வா ஆபிரகாமை போல எப்படி நீர் ஆசீர்வதித்தீரோ அவ்விதமாக நாங்களும் ஆபிரகாமை போல ஆசீர்வதிக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நீரை உதவி செய்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பரும் இரட்சகருமாக இருக்கிற இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இது ஆபிரகாமுக்கு மட்டுமல்ல, நாமளும் நம்பினோம் என்றால் நாமளும் நீதிமான்களாக இருப்போம். அவரை நம்பி நம்ம நீதிமான்களே ஆயிட்டோமே என்றால் நமக்கு எண்ணிலடங்கா ஆசீர்வாதங்கள். இவற்றை எல்லாவற்றையும் பார்க்கிலும் முக்கியமான ஆசீர்வாதம் அவருடைய ராஜ்யத்துக்குள்ளே நம்ம பிரவேசிப்பது மட்டும்தான். அதனால் இதில் மனதில் கொண்டு இந்த வசனங்களை திரும்ப திரும்ப கேட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி அநேகர் வசனங்களை கேட்டு மனம் திரும்பி கடவுளுக்குள்ளே வரும்படிக்கு நாமெல்லாம் ஒரு உதவியாக, உதவி ஊழியர்களாக இருந்து ஆண்டவருக்கு உறுதுணையாக இருந்து நம்ம இந்த காரியங்களை செயல்படுத்துவோம். நன்றி.